Hello friends, welcome to S B M Samayal. இன்றைக்கான வீடியோவில் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பால்கோவா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஜீனியையும் போட்டு ஏலக்காயும் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் தேவைப்படும். இதுதான் தேவையான பொருள். பார்த்துருவோம் இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க. முதல்ல பாலை எடுத்து கட் பண்ணி ஊற்றிக்குவோம் பாத்திரத்தில். இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இன்றைக்கி பால்கோவா செய்யறதுக்கு பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுக்கிறோம். அது பால் காயட்டும் நல்லா. பால் பொங்கி வருதுங்க. பால் பொங்கிட்டு நல்லா பொங்க பொங்க நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா சுண்டி வரணும் பால். சுண்டுற வரைக்கும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கைவிடாமல் கரண்டியால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும் பாலை. இப்போ என்னென்னா கொஞ்சம் அளவு நல்லா சுண்டி வந்திருக்கு பால். இன்னும் இன்னும் சுண்டணும் அது. இந்த மாதிரி இந்த ஓரத்துல எல்லாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அப்படி கரண்டியால் எடுத்து விட்டுக்கணும். எடுத்து விட்டுக்கிட்டு க கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் பாலை. அப்புறம் இந்த அளவு இது வந்து திக்கானதும் என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு ஜீனி வச்சுருக்கோம்ல, அந்த பால்கோவாக்குள்ளே ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜீனியை அதில் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஜீனியை இந்த ஸ்டேஜில் போட்டுடணும்.
ஏன்னா கொஞ்சம் கட்டி ஆகிட்டுனா நம்ம போட்டோன்னா கரையாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் பால் கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போதே நம்ம போடுறோம். அப்போ தான் அந்த ஜீனி வந்து சார்ந்துட்டு நல்லா ஸ்வீட்னஸ் கொடுக்கும்.
அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லா பக்கமும் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா கெட்டி ஆகட்டும். நல்லா கிண்டுவுங்க. நல்லா கெட்டி ஆகி வரும். இப்போ பால்கோவா ஓரளவு கெட்டி ஆகி வந்துட்டு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம்.
நெய் ஊற்றிக்கிறேன், கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றியாச்சு. போட்டு கிண்டணும், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தீயை சிம்மில் வச்சுக்கணும். தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் அப்படியே அந்த கரண்டியாலேயே எடுத்து விடணும். ஆடையெல்லாம் ஒட்டி இருக்கும், அதை எடுத்து விட்டு நல்லா தீயை குறைச்சி வச்சுக்கணும், இல்லாட்டி தீஞ்சு போயிடும். தீயை நல்லா கம்மி பண்ணிடணும். தீயை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை விடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்துடும் பால்கோவா. இந்த வந்துட்டு பாருங்கள், பால்கோவா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த அளவு ரெடி ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பால்கோவா ரெடி ஆகிட்டு இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான பால்கோவா ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம எஸ்பிஎம் சமையல் அண்ட் கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.